சொல்லு.
இஸ்லாமியர்களுக்கு அஹ், மத அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லியிருக்காரு.
ம்,
அஹ், இதை எப்படி பாக்குறீங்க?
இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கலாமா? இந்துக்களுக்கு மத அடிப்படையில் கொடுக்கல. உனக்கு இப்ப அரசியல் இல்லை, பிடிச்சி தொங்கிட்டு கிடக்குறீங்க. அரசுக்கு மதத்துக்கு என்ன சம்பந்தம்? ஐயாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் இருக்கணும். மதம் அவனுடைய தனிப்பட்ட உணர்வு. அதை போய் எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்குறீங்க நீங்க? சொல்லுங்க. இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்கா? நீ எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீல? Beef export hey Hindustan is number one ஹேன்னு பேச தெரியுதுல்ல. எந்த நாட்டுக்கு அனுப்புற? அவ்வளவு இஸ்லாமிங்கிறதவன் நாட்டு. அவன் கொடுக்குற காசை வாங்கி வக்கனே திங்க தெரியுதுல்ல. அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ள வந்து சாப்பிட்டா கொண்டு வருவியா? இது ஒரு தர்மமா கர்மமா? அது என்னது இது? மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்தா இல்லையா தம்பி? அதை பெருமையா பிரதமரே பேசுறாரா இல்லையா? எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறார்? அந்த நாடுகள் அரபு நாடுகள்லாம் போய் அங்க நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்ப அங்க பேச வேண்டியதானே? அரபு நாடுகளை போய் இந்து கோயிலை திறந்து வச்சுட்டு வந்து பெருமையா பேசுறீங்கல்ல, அங்க உன் கோயிலை திறக்க அனுமதிக்கிறானே. அந்த பேரன்பு பெருந்தன்மை அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு. அடுத்தவன் பசியோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறாரு, அது ஹராம்ங்கிறாரு. என்ன அந்த கோட்பாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? இங்க இருந்த முறை எவன் ராபர்ட் கிளைவன் வாரிசு, எவன் பாபரின் வாரிசு? நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாம இழிவுல இருந்த பறையும் பள்ளம் சக்கிலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பையில என்ன பாயா மாறணும், முஸ்லீமா மாறினா வாங்க பாய் என்ன, பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மெல்ல மாறி போனோம், அவ்வளவுதானே. சாதிய இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடு கொடுமைப்படுத்தின, திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழலாம்னு போனா சிறுபான்மைன்னு வச்சு நசுக்கிற, உரல்ல வச்சு இடிச்ச தாங்க முடியாத குதிச்சா செக்குல போட்டு ஆட்டுற. உன் மனநிலை என்ன? நீ அரசியல் பேசு, மனிதம் பேசு. சந்திர மனத்துக்கு ராக்கெட் விடுங்கிற, இங்க காத்து இல்ல, இங்க தண்ணி இல்ல, இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல, கோடிக்கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுற, அங்க விடுறேன், சூரியனை போய் பாக்குறேன். பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கும் சூரியனுக்கு. இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறீங்க? சூரியனா திமுக சின்ன ஒண்ணு இருக்கு பக்கத்துல சூரியன், அதை வேணா பார்த்து போ. என்ன தேவை ஒரு காமெடி பண்ணிட்டு அலையுது இவங்க. இதுல இருந்து தெரியுதா இல்லையா? அவங்க பூரா மனநோயாளிகள்.